Hi friends, welcome back to channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஈவினிங் ரொட்டீன் vlog தான். என்னென்னா நைட்டுக்கு டின்னர் சமைக்க போகிறேன். சிம்பிளான டிஷ் தான். ஆனால் எந்த ஒரு சமையலை எடுத்து காட்டிலும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சமைக்கிற டைமிங்கை வந்து எப்போவுமே நம்ம வந்து சுருக்கிக்கணும். ஒருத்தவங்கக்கிட்ட பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டைமை இழுத்தடித்து செய்வாங்க. அது ஒரு சிம்பிளான டிஷ்ஷாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அது ரொம்ப இழுத்தடித்து செய்யும்போது பார்க்குறவங்களுக்கு வந்து என்னடா இந்த டிஷ் சமைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் எடுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக தோண ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த ஒரு சமையலையும் வந்து நம்ம வந்து எப்படிலாம் வந்து சீக்கிரம் சீக்கிரம் நம்ம ஒரு டிஷ்ஷை செஞ்சு முடிக்கலான்னு சொல்லிட்டு நான் இடையில இடையில நிறைய டிப்ஸு நான் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்தியும் முட்டை குருமாவும் தான் செய்ய போகிறேன். ஸோ அதை நான் எவ்வளோ சீக்கிரமாக செய்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மாவு வந்து நம்ம வந்து பிசைஞ்சு ஒரு 20 மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ வாங்க மாவு பிசைஞ்சு வைக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் உப்பு கம்மியாக போட்டாலும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டா சப்பாத்தி சுடும்போது எண்ணெய் இல்லைனாலும் செம்மையாக சாஃப்டாக இருக்கும். சும்மா நான் லைட்டாக தான் ஊற்றிருக்கேன். ஸோ நம்ம வந்து தண்ணி தெளித்து மாவு பிணைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு வழியாக மாவு பிசைஞ்சிட்டேன். பார்த்திங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம குருமாக்கு தேவையான ஐட்டங்கள்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ குருமாக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் தோல் உரித்து கொஞ்சம் வச்சுருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 தக்காளி எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு இதில் வந்து ஒரு 4 பத்து அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். நான் வந்து ஒரு 4 முட்டை, நாலே நாலு முட்டையில் தான் வந்து நான் வந்து குருமா வைக்க போகிறேன். ஸோ எனக்கு வந்து இவ்வளோ தேவைப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ நேற்று தான் அரைச்சி எங்கள் அம்மா ஸ்டோர் பண்ணி வச்சு கொடுத்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க. சரி வாங்க நம்ம இப்போ குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் சம்பவம் ஆயிடுச்சு, கையில் ரத்தம் வருதுங்க. என்னென்னா இந்த தேங்காவை எடுக்கும்போது நல்லா கத்தி வச்சு ஷார்ப்பாக நானே குத்திக்கிட்டேங்க. பார்த்தீங்களா ரத்த காவலாக வாங்குது இந்த சமையல் சமைக்கும்போது. அவுட்புட் எப்படி வருதுன்னு தெரியல. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறதுக்காக பார்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு 4 பத்து தேங்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு 1.5 தக்காளி. இது வந்து கொத்தமல்லி இலையோட காம்பு மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதை போட்டு நம்ம வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம ஆயில் எடுத்து ஊற்றிக்கலாம். குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஸோ இது வந்து நான் வந்து வணக்கறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு குட்டி சைஸ் தக்காளி, பச்சை மிளகா, மல்லித்தூள், மல்லி இலைகள், சாரி. ஸோ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக வந்து போட்டு வதக்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குது. ஸோ அது கூட வந்து நம்ம தக்காளியும் சேர்த்து கூடவே சேர்த்து வதக்கிடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இது கூட நம்ம ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அந்த பச்சை மிளகா காரம் ஏறுனதுனால இருமல் வந்துருச்சு, சாரி. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் ப்ரீ ப்ரிப்ரேஷன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குருமா 5 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ் டு 8 மினிட்ஸ்க்குள்ளேவே ரெடி ஆயிருங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நல்லா இந்த பச்சை வாசலில் போட்டோம். போனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். ஸோ நான் ஸ்பைசஸில் போட்டேன். என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்களா, ஆஸ் யூஷுவல் தாங்க. கரம் மசாலா போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து தாளிப்புக்கு வந்து பட்டை லவங்கெல்லாம் எதுவுமே போடல, கரம் மசாலா மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தனியா பவுட்ரு. இப்போ வந்து உப்பு வந்து தேவையான அளவு நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலா போட்டுக்கலாம். மசாலா வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கொதி வந்தால் நமக்கு வந்து பச்சை வாசம் இருக்காது. கொதி வந்துட்டோம். இப்போ பார்த்திங்களா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் மட்டும் பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். எனக்கு வந்து இவ்வளோ தண்ணியாக இருந்தால் போதும் குழம்பு. கெட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் சாப்பிட்றதுனால ஸோ நான் வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம முட்டையை தான் உடச்சி ஊற்ற போகிறோம். ஸோ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். ஸோ நான் ரொம்ப கிளறல, கிளறுனா முட்டை உடஞ்சிரும். ஸோ அதுக்கு ஃபுல்லாக வராது. அதுக்கப்புறம் மல்லி இலையை தூவி ஒரு 3 விசில் விட்டால் குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ நம்ம விசில் வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். நான் வந்து சப்பாத்தி வந்து திரட்டி வச்சுக்கலாம். அதான் நான் தவா வச்சுருக்கேன். சப்பாத்தியை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி போட்டேன். சீக்கிரமாக ஆயிரும். சப்பாத்தியும் சாஃப்டாக இருக்கும். நான் எண்ணெய் அதிகமாக சப்பாத்திக்கு யூஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு வந்து சப்பாத்தி வந்து நல்லா ஃபுல்கா மாதிரியும் நல்லா ட்ரையாக இருந்தால் தான் பிடிக்கும். சாஃப்டாக இருக்கணும், பட் ஆனால் ஆயில் இருக்கக்கூடாது. எனக்கு அப்படி தான் பிடிக்கும். பட் ஆனால் என் பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் சும்மா லைட்டாக கொஞ்சம் ஆயில் தெளித்தா சாப்பிட்டுப்பாங்க. ஸோ நம்ம சப்பாத்தி சூப்பராக சுட்டு எடுத்துடலாம்.
ஃபஸ்ட்டு சப்பாத்தி சுட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாவு பிசைஞ்சு சப்பாத்தி சுட்டிங்கன்னா சப்பாத்தியும் சூப்பராக வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா நான் எவ்வளோ வந்து இது பண்ணுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம குருமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் குருமா எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா கலரே செம்மையாக இருக்குல்ல பார்க்குறக்கே. ஸோ இது சப்பாத்தியோட செம்ம காம்பினேஷனு. ஸோ ஃபைனலாக சூப்பரான நம்ம சப்பாத்தி குருமா ரெடி ஆயிடுச்சு. நான் ஆர்டின் ஷேப்பில் வந்து பெரட்டுனேங்க, ஆனால் வரல. நமக்கு ரவுண்டு ஷேப்பே தத்தக்கா புத்தக்கா தான். நம்மளாம் ஆர்டின் வந்து ட்ரை பண்ணலாமா? சரிங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு டின்னர் ஸ்பெஷல். நான் ஈவினிங்கே செஞ்சு வச்சிட்றேன். ஏன்னா அதுக்கு மேலே பசங்க வந்து வெளியில் டியூஷன்லேருந்து வெளில வந்ததுக்கப்புறமா சமைக்க முடியல என்னால், அவங்களும் மேய்க்கிறக்கே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ நான் செஞ்சு ஹாட் பேக்கில் வச்சுட்டேன்னா ஒரு 8 o'clock போல் வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு போய் படுத்துருவோம். ஸோ எனக்கு இது செய்கிறதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா, எனக்கு மேக்ஸிமம் வந்து ஆஃப் அன் ஹவர்லேயே நான் ரெண்டுத்தையும் முடிச்சிட்டேன். ஸோ நம்ம இட்லி தோசைன்னா கூட நமக்கு தெரியாது. ஸோ சப்பாத்திங்கும்போது கொஞ்சம் நமக்கு கூட எடுக்கும் நேரம். எதனாலனா அந்த மாவு வந்து நம்ம வந்து சோக் பண்ணி வைக்கிறதுனால தான். இல்லைன்னா நமக்கு இதை வந்து 15 மினிட்ஸ்லேயே நம்ம முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி குருமா வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.